சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியோடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஹமாஸ் தலைவர் முகமது சின்வாரை குறிவைத்து இஸ்ரேல் பெரும் தாக்குதல், இஸ்ரேல் இனப்படுகொலை நாடு ஸ்பெயின் பிரதமர் கண்டனம், ஈரானுடன் அணுசக்தி ஒப்பந்தம் நெருங்கி வருகிறது ட்ரம்ப் அறிவிப்பு, ஈரான் சரணடைவதை அமெரிக்கா கனவு காண மட்டுமே முடியும் ட்ரம்புக்கு பெசஸ்கியான் பதிலடி, அண்டை நாடுகளுடன் அமைதியையே நாடுகின்றோம் வலியுறுத்தும் ஈரான் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
புதன்கிழமை மாலை பாலஸ்தீன ஊடகங்கள் கான் யூனிஸ் மருத்துவமனையின் மீது புதிய தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அங்கு IDF Hamas தலைவர் முகமது சின்வாரை குறிவைத்து ஒரு பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கிறது. செவ்வாயன்று நடந்த முதல் தாக்குதல்கள் சின்வார் தங்கியிருந்ததாக கூறப்படுகின்ற ஐரோப்பிய மருத்துவமனைக்கு கீழே உள்ள நிலத்தடி கட்டளை வளாகத்தை குறிவைத்த பிறகு மருத்துவமனை மையத்திற்கு கீழே உள்ள சுரங்கப்பாதையை யாரும் நெருங்குவதை தடுக்கும் முயற்சியாக IDF 2 முறை அந்த பகுதியில் குண்டு வீசி தாக்கியிருக்கிறது. அதையடுத்து புதன்கிழமை மருத்துவமனைக்கு அருகில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் ஒரு புல்டோசரை தாக்கியதாகவும் பலர் காயமடைந்திருப்பதாகவும் பாலஸ்தீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. புதன்கிழமை பின்னர் அதே பகுதியில் மற்றொரு தாக்குதலும் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மருத்துவமனை மீதான கூடுதல் தாக்குதல்கள் குறித்து இஸ்ரேலிய ராணுவம் எந்தவிதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. முன்னாள் ஹமாஸ் தலைவரும் அக்டோபர் 7 தாக்குதலுக்கு மூளையுமான யாக்யா சின்வாரின் தம்பியான முகமது சின்வார் தாக்குதலில் கொல்லப்பட்டாரா என்பதை IDF இன்னமும் உறுதிப்படுத்தவில்லை. மேலும் அவருடன் இன்னும் ஒரு மூத்த ஹமாஸ் அதிகாரியும் இருந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் இஸ்ரேலிய ராணுவம் ஆராய்ந்து வருகிறது. இதற்கிடையே ஹமாஸ் ராணுவ பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா உட்பட ஹமாஸின் பல உயர்மட்ட தளபதிகள் முகமது சின்வாருடன் பதுங்கு குழியில் இருந்திருக்கலாம் என்று சேனல் 12 செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதற்கிடையே புதன்கிழமை காலை முதல் காசா பகுதியில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் நடத்துகின்ற காசா சுகாதார அமைச்சகம் மற்றும் சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. வியாழக்கிழமை காலை மட்டுமே IDF நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது 34 பேர் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தெற்கு காசாவின் கான் யூனிஸ் நகரில் நடந்த தாக்குதல்களுக்கு பிறகு குறைந்தது 13 பேர் இடிபாடுகளில் இருந்து மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் காசா பகுதியில் 5 தாக்குதல்களில் மேலும் 20 பேர் கொல்லப்பட்டதாகவும் தெற்கு காசாவில் பீரங்கி தாக்குதலில் ஒரு பெண் கொல்லப்பட்டதாகவும் ஹமாஸ் சிவில் பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் மக்மூத் பசல் தெரிவித்திருக்கின்றார். வடக்கு காசாவின் ஜபாலியாவை சுற்றி மட்டும் நடந்த தாக்குதலில் 22 குழந்தைகள் உட்பட குறைந்தது 50 பேர் கொல்லப்பட்டதாக மருத்துவமனைகள் மற்றும் காசாவின் ஹமாஸ் நடத்துகின்ற சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையே புதன்கிழமை ஸ்பெயின் நாடாளுமன்றத்தில் பேசிய ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் இஸ்ரேலை இனப்படுகொலை நாடு என்று குறிப்பிட்டு ஸ்பெயின் அத்தகைய நாட்டோடு வணிகம் செய்யவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்துக்கள் இஸ்ரேலில் கோபத்தை தூண்டியிருக்கின்றன. வெளியுறவு அமைச்சகம் இஸ்ரேலுக்கான ஸ்பானிஷ் தூதரை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியும் இருக்கிறது. ஸ்பானிஷ் ஊடக அறிக்கைகளின்படி சான்செஸ் இஸ்ரேலை இனப்படுகொலை நாடு என்று அழைத்தது இதுவே முதல் முறை என்று கூறப்படுகிறது. காசாவில் நடந்த போரின் போது யூத அரசை அதன் நடவடிக்கைகள் தொடர்பாக குறிப்பிடுவதற்கு நாட்டில் உள்ள தீவிர இடதுசாரி கட்சிகள் அடிக்கடி பயன்படுத்துகின்ற ஒரு சொல் இதுவாகும். மேலும் இஸ்ரேல் அதை திட்டவட்டமாக நிராகரித்து வருகிறது. இந்த நிலையில் காசா மற்றும் மேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் கொள்கைகளை ஸ்பெயின் நீண்டகாலமாக விமர்சித்து வருகிறது. மேலும் கடந்த மே மாதம் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதன் மூலம் ஜெருசலேமை சீற்றப்படுத்தி இருக்கிறது. அதேபோல் நோர்வே மற்றும் அயர்லாந்தும் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானுடன் அணுசக்தி ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு அமெரிக்கா மிக நெருக்கமாக இருப்பதாக அமெரிக்க அதிபர் donald trump தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் ஒரு ஒப்பந்தத்தை நெருங்கி வருகின்றோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் விதிமுறைகளுக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறது என்றும் நாங்கள் ஈரானில் எந்த அணு ஆயுத தூசியையும் தயாரிக்கப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தடுப்பதே தனது குறிக்கோள் என்றும் அதே நேரத்தில் உறவுகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பை வழங்குவதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். வெளிப்படையாக சொன்னால் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன், அவர்கள் ஒரு சிறந்த நாடாக மாற வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அவர்களிடம் அணு ஆயுதம் இருக்க முடியாது, அதுதான் ஒரே விஷயம். இது மிகவும் எளிமையானது. 30 பக்கங்களுக்கு விவரங்களை நான் வழங்கவில்லை, ஒரே ஒரு வாக்கியம்தான் இருக்கிறது. அவர்களிடம் அணு ஆயுதம் இருக்க முடியாது என்பதுதான் அது அப்படின்னு சொல்லி donald trump தெரிவித்திருக்கிறார். இரண்டு படிகள் இருக்கின்றன. மிக மிக அருமையான படி ஒன்று இருக்கிறது. மேலும் ஒரு வன்முறை படியும் இருக்கிறது. அந்த வன்முறை மக்கள் இதற்கு முன்பு பார்த்திராத வன்முறையாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அந்த வன்முறையை நாங்கள் செய்ய வேண்டியதில்லை என்று நான் நம்புகிறேன் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். நான் இரண்டாவது படியை செய்ய விரும்பவில்லை, அதாவது அந்த வன்முறையை நான் செய்ய விரும்பவில்லை. சிலர் அந்த வன்முறைகளை செய்கிறார்கள், ஆனால் நான் அதை செய்ய விரும்பவில்லை என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். எனவே என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஆனால் நீண்டகால அமைதிக்காக ஈரானுடன் நாங்கள் மிகவும் தீவிரமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கிறோம். அந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடிந்தால் அது அற்புதமாக இருக்கும் என்றும் donald trump தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஈரானின் தலைவர்களும் தவறான நிர்வாகமும் மத்திய கிழக்கை ஸ்திரத்தன்மைக்கு ஆளாக்குவதாக donald trump குற்றம் சாட்டியிருக்கிறார். ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் இந்த குற்றச்சாட்டுகளை முழுமையாக நிராகரித்து அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகள் மீது அதே பழியை போட்டிருக்கின்றார். ஒரு வருடத்திற்குள் காசாவில் 60,000 பெண்களையும் குழந்தைகளையும் குண்டுகள் மற்றும் ஏவுகணைகளால் கொன்றோமா? அந்த ஏழை மக்களுக்கு தண்ணீர், ரொட்டி மற்றும் மருந்துகளை துண்டித்து விட்டோமா? நாங்கள் அச்சுறுத்தலா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். ஈரானின் அரபு அண்டை நாடுகளுக்கு அமெரிக்கா ஆயுத விற்பனை செய்வது பற்றி குறிப்பிட்ட அவர், கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் குண்டுகள் இருப்பதாக அவர்கள் பெருமை பேசும் போது போரையும் இரத்த களரியையும் ஏற்படுத்துவது நாமா அல்லது இந்த பிராந்தியத்தை ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளால் நிரப்புவது அவர்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த பிராந்திய நாடுகள் குண்டுகளையும் ஏவுகணைகளையும் வழங்கி ஒருவருக்கொருவர் எதிராக திரும்ப வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள், பின்னர் நீங்கள் அமைதியை விரும்புபவர்கள் என்று கூறுகிறீர்களா என்றும் அவர் மேலும் கேள்வி எழுப்பியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் நாட்டிற்குள் அமைதி மற்றும் அண்டை நாடுகளுடனான நிலையான உறவுகளுக்கு ஈரான் உறுதியாக இருக்கிறது என்று ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் ஈரானின் நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். நாங்கள் போரை விரும்பவில்லை, அமைதியையே நாடுகின்றோம். ஆனால் அமெரிக்கர்களும் இஸ்ரேலியர்களும் போர் வெறியர்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் நாட்டிற்குள்ளும் Azerbaijan, Russia, Afghanistan, Pakistan, Iraq மற்றும் சவுதி அரேபியா உள்ளிட்ட அண்டை நாடுகளுடனும் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்காக ஈரான் பாடுபடுகிறது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். நாங்கள் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையுமே நாடுகின்றோம் என்றும் பெசஸ்கியான் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பலூசிஸ்தான் இனி பாகிஸ்தானின் மாகாணம் அல்ல என்றும் விடுதலை பெற்றுவிட்டதாகவும் பலூச் தலைவர் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பாகிஸ்தானின் தென்மேற்கு பிராந்தியத்தில் உள்ள மிகப்பெரிய மாகாணமான பலூசிஸ்தானை தனி நாடாக அறிவிக்க கோரி கிளர்ச்சியாளர்கள் பல ஆண்டாக போராடி வருகிறார்கள். சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்பட்ட நிலையில் பலூச் அமைப்பின் தலைவர் மிர்யார் பலூச் நேற்று தன்னுடைய எக்ஸ் தளத்தில் 1947 ஆகஸ்ட் 11 ஆங்கிலேயர் வெளியேறிய போதே நாங்கள் எங்கள் சுதந்திரத்தை அறிவித்துவிட்டோம். இந்திய ஊடகங்களும் யூடியூபர்களும் இனி பலூசிஸ்தானை பாகிஸ்தானின் மாகாணமாக குறிப்பிட வேண்டாம். நாங்கள் பாகிஸ்தானியர்கள் அல்ல, நாங்கள் பலூசிஸ்தானியர்கள். பலூசிஸ்தான் குடியரசாக எங்களை உலகம் அங்கீகரிக்க வேண்டும். பலூசிஸ்தான் தூதரகத்தை டெல்லியில் அமைக்க இந்தியா அனுமதி தர வேண்டும். ஐநாவும் எங்களை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து பலூசிஸ்தான் குடியரசு என சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.